ஆயிரம் கண்ணுடையாள் சமயபுரம் மாரியம்மன் அருளால் இன்று உங்களுக்கு எல்லாம் நன்மையாக அமையட்டும். முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டியூஸ்டே, குரோதி மார்கழி மாதம் பதினாறாம் தேதி செவ்வாய் டிசம்பர். நட்சத்திரம் இன்று அதிகாலை ஒன்று பதினெட்டு வரை மூலம், பின்பு பூராடம். திதி இன்று காலை ஐந்து மூணு வரை அமாவாசை, பின்பு பிரதமை. யோகம் சித்த யோகம், சந்திராஷ்டமம், கிருத்திகை ரோகிணி. நல்ல நேரம் காலை ஏழே முக்கால் டு எட்டே முக்கால், மாலை நாலே முக்கால் டு அஞ்சே முக்கால். கௌரி நல்ல நேரம் காலை ஒன்னே முக்கால் டு ரெண்டே முக்கால், மாலை ஏழரை டு எட்டரை. ராகு காலம் மூணு டு நாலரை, யமகண்டம் ஒம்பது டு பத்தரை, குளிகை பன்னெண்டு டு ஒன்றரை, சூலம் வடக்கு. இன்றைய ராசி பலன்: மேஷம் திறமை, ரிஷபம் இன்பம், மிதுனம் புகழ், கடகம் அன்பு, சிம்மம் செலவு, கன்னி உறுதி. பார்க்கும் எழுபது பர்சன்ட் அதிகமானவர்கள் சப்ஸ்கிரைப் லைக் செய்வதில்லை. மிகவும் குறைவானவர்கள் தான் அன்றாட ராசி பலனை கூறுவர். ஏனென்றால் அந்த தேதி முடிந்தவுடன் எங்களின் உழைப்பும் அந்த வீடியோவும் பயனற்றதாகிவிடும். கருணை உள்ளம் கொண்டு சப்ஸ்கிரைப் லைக் செய்து ஒரு நிமிடத்திற்கு மேல் உள்ள வீடியோ எங்கள் சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். துலாம் வாழ்வு, விருச்சிகம் உயர்வு, தனுசு ஊக்கம், மகரம் மறதி, கும்பம் போட்டி, மீனம் தாமதம். இன்று தமிழறிஞர் ச வே சுப்பிரமணியன் பிறந்த தினம். நினைவு நாள். விடுதலை போராட்ட வீரர் விஸ்வநாத் தாஸ் நினைவு தினம். பொன்மொழி: பேசும் வார்த்தையை விட பேசாத மௌனத்திற்கு அதிகம் அர்த்தம் உண்டு. தன்னம்பிக்கை வார்த்தை: இதயம் சொல்வதை செய். வெற்றியோ தோல்வியோ அதை தாங்கும் சக்தி அதற்கு மட்டும்தான் உண்டு. அடிக்க அடிக்கதான் இரும்பு உறுதியாகும். அடி வாங்க வாங்கதான் உன் வாழ்க்கையும் வளமாகும். எதையும் எதிர்கொள்வேன் என்ற மனநிலை இருந்தால் போதும், அதுவே தன்னம்பிக்கை கொடுக்கும். நன்றி, வணக்கம். குட்டி கதை உங்களுக்காக. தந்தையும் பிள்ளைகளும். ஒரு தகப்பனாருக்கு புதல்வர்கள் இருந்தார்கள். அவர்கள் தங்களுக்குள் அடிக்கடி சண்டை போட்டு கொண்டிருந்தார்கள். அதனால் மனம் வருந்திய தந்தை தன் பிள்ளைகளை சமாதானப்படுத்தி அவர்களிடையே சிநேக பாவத்தை வளர்த்துவிட முயன்றார். ஆனால் அதில் அவருக்கு தோல்வியே கிடைத்தது. அதனால் வேறு ஏதாவது ஒரு உபாயத்தின் மூலமாக அவர்களிடையேயுள்ள ஒற்றுமையின்மை உணர்த்த விரும்பினார். இந்த எண்ணத்தின்படி ஒரு நாள் அவர் தம் பிள்ளைகளிடம் ஒரு கட்டுக்கள்ளி விறகுகளை கொண்டு வரும்படியாக கூறினார். அப்படியே பிள்ளைகளும் தந்தையின் முன்னிலையில் அவற்றை கொண்டு வந்து வைத்தார்கள். ஒன்றாக சேர்த்து கட்டப்பட்டுள்ள கள்ளிக்கட்டை ஒவ்வொரு பையனிடம் கொடுத்து அதை துண்டுகளாக உடைக்கும்படியாக தந்தை கூறினார். அவர்களில் ஒவ்வொருவரும் தங்கள் பலம் முழுவதையும் பிரயோகித்து கள்ளிக்கட்டை உடைத்துவிட முயற்சி செய்தார்கள். ஆனால் அவர்களால் அதை உடைக்க முடியவில்லை. உடனே தந்தை கள்ளிக்கட்டை அவிழ்த்து அதிலிருந்து ஒவ்வொரு குச்சியாக தனித்தனியே எடுத்து ஒடிக்கும்படி கூறினார். பிள்ளைகளும் வெகு சுலபமாக குச்சிகளை ஒடித்து விட்டார்கள். உடனே தகப்பனார் தன் பிள்ளைகளை பார்த்து, என் அருமை புத்திரர்களே, நீங்கள் எல்லோரும் ஒரு மனதுடன் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொண்டு ஒற்றுமையாக வாழ்ந்து வந்தால் இந்த கள்ளிக்கட்டை போல் யாராலுமே அசைக்க முடியாதவர்களாக இருப்பீர்கள். உங்களுடைய விரோதிகளால் உங்களுக்கு எச்சமயத்திலும் ஆபத்து எதுவும் ஏற்படாது. ஆனால் நீங்கள் சிறிதும் ஒற்றுமை இல்லாமல் தனித்தனியாக பிரிந்து வாழ்ந்தால் கள்ளிக்குச்சிகளைப் போல எளிதில் உடைபட்டு அழிந்து விடுவீர்கள் என்று புத்தி கூறினார். நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.